வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 3:10க்கு வரவேற்கிறேன். ஸோ குட் ஆஃப்டர்நூன். எனக்கு வந்து வீடியோ போடுற இன்ட்ரெஸ்ட் இல்லை 2 நாளாக. நேற்று வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டேன் பர்ச்சேசிங்காக. என்ன சொல்கிறது, இன்றைக்கி என்ன, நேற்று என்ன சமைச்சேன்? நேற்று பருப்பு சாம்பார், அது கூட என்னால் சாப்பிட முடியல. மத்தியானம் சாப்பாடு ஒரு 5 மணிக்கு தான் வந்து நேற்று டி நகர் ஹாட் சிப்ஸில் ஒரு 5:30 அந்த மாதிரி ஏதோ பஞ்சாபி தாலியாக ஏதோ சம்திங் அதை சாப்பிட்டேன். அது சாப்பிட்டா இல்லை என்னான்னு தெரில, ஒரு மாதிரி ஹீட் ப்ரொடெக்ட் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இங்கே கொப்பளம் இங்கே கொப்பளம்லாம் வந்துருச்சுன்னா தண்ணி குடிக்கல. அதுக்கப்புறமேட்டு நேற்று இந்த கொடை வாங்கினேன். எப்படி இருக்குது கொடை? நல்ல பெரிய கொடையாக இருந்துச்சு. நேற்று மழையில் நனைஞ்சிட்டு இருந்தேன், அதனால் இந்த கொடையை வாங்கினேன். ஸோ கொஞ்சம் செப்பல்ஸு சாரீஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். 12/8/2025 செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ஜீவி வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி தூங்குறான், தூங்கட்டும்னு விட்டுட்டேன். தூக்கமே வரமாட்டேங்குது. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவு, ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஏன்னா இந்த டைம் தான் நான் ஊருக்கு போய் 70 டேஸ் ஆச்சு. May 28 ரேவதியை ட்ராப் பண்ண போனோம். May 25 அந்த மாதிரி ஏதோ சம்திங் போயிட்டு 28 ரிட்டன் இங்கே வந்தோம். 2 நாள் முன்னாடியே கொண்டு போய் அவளை ட்ராப் பண்ணிவிட்டு நாங்களும் இருந்துட்டு 28 சென்னை வந்து நாங்கள் ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் மோர் தென் 70 டேஸ் ஆகிடுச்சு. ஓ my God, எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஊருக்கு போகலன்றதுன்ட்டு 2 விஷயம் 3 விஷயம் இருக்குது. ஊருக்கு போகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. பட்டு என்ன பண்ணுறதுன்னா போகிறது பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் லீவ் வர்றதுனால நான் 2 பேரை தான் கூப்பிடுவேன். ஒன்று யுவராஜ், இன்னொன்று வந்து சேகர். ஸோ அதனால் இவங்க 2 பேரையும் கூப்பிட்டுட்டு ஊருக்கு போகலான்றது என்னோடய பிளானு. சரின்னு சொல்லி வச்சேன். பட் அவங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறதுன்றதுனால அவங்க வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாள் கவர்மெண்ட் லீவ் வருதுன்றதுனால அவங்கவுங்க அவங்கவுங்க கிளம்புறாங்க. தம்பி என்ன சொல்கிறான், வெளியிலேருந்து பார்க்கிங்லேருந்து எடுத்துரு, நம்மளே ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்றான். நானே கூட ட்ரைவ் பண்ணிவிடுவேன்னு வச்சுக்கோங்க, முடியாது ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் ஸ்டில் யோசிக்கிறேன். இன்னொருத்தன் எனக்கு எப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கவங்க கிட்ட தான் நான் கார் கொடுப்பேன். எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறது, என் தம்பிகிட்ட கொடுக்குறதுக்கு நான் 10 வாட்டி யோசிப்பேன். நெஞ்சு வலிக்கும். அதில் இருக்கிற ஸ்க்ராட்ச் அவன் தான் போட்டான். ஒரு 2-3 ஸ்க்ராட்ச் மற்ற இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் எனக்கு தம்பியை நான் அவ்வளோவா நம்ப மாட்டேன். யோசனையாகவே இருக்குது. பஸ்ஸில் போயிடலாமா, பஸ்ஸில் போயிட்டு அங்கே கார் எடுத்துக்கலாமா, என்னான்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே குழப்பத்திலேயே இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்களே சொல்லுங்கள். இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு நம்ம ட்ரைவ் பண்ணிவிட்டு ஆனதாச்சுன்னு வந்துடலாமா, இல்லை வந்து பஸ்ஸில் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஆத்தூர் அடையார் ஆனந்த பவன் கிட்டே இறக்கி விட்ருவாங்க சேலம் பஸ். ஏன்னா நைட்டில் வந்து டிக்கெட் கிடைக்காது. வெள்ளி சனி ஞாயிறுன்றதுனால டிக்கெட் எக்கச்சக்கமாக போட்டுருவாங்க. அதனால பகலில் வந்து சேலம் பஸ்ஸில் வந்துட்டு அடையார் ஆனந்த பவன் கிட்டே இறங்கி அதுக்கு மேலே கார் வர சொல்லி போகிறதா என்ன பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கேன். இந்த கன்ஃபியூஷனில் நீங்களும் சொல்லுங்கள். இத்தனைக்கும் அடுத்து 16ஆம் தேதி சனிக்கிழமை இங்கே வந்து தலைவன் தலைவியோட சக்ஸஸ் மீட் இருக்குது. அது இன்னும் சொல்லலை. சக்ஸஸ் மீட்டில் வந்து கண்டிப்பாக போனால் இந்த வாட்டி வந்து போன வாட்டி மேடை ஏற விட்டாங்க, எல்லாரையுமே மேடை ஏற விட்டாங்க. பட் என்னோட அந்த ஹெட் பெயின்ன்றதுனாலையும் நான் சீக்கிரமாக ரொம்ப சீக்கிரமாக போயிட்டேன்றதுனாலையும் அதுக்கப்புறம் என்னால் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்க முடியல. Because அங்கே ஃபுல்லாக ஏசி ஃப்ளோரு, எனக்கு ஹெட் ஏக் வேறு, என்னால் சுத்தமாக முடியல. அதனாலே நான் வந்து கிளம்பி வரதாயிடுச்சு. அங்கே சாப்பாடும் போன வாட்டி ஆடியோ லான்ச்சுக்கு சாப்பாடோ இல்லை மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வாட்டி வந்து சக்ஸஸ் மீட்டில் அட்லீஸ்ட் சாப்பாடு ஏதோ மொமெண்ட்டோ இருக்கும்னு என்னோடய கெஸ்ஸிங்ஸ், எனக்கு தெரியல. அது போகிறதா, அங்கே போனால் இங்கே வர முடியாது, இங்கே இருந்தால் அங்கே போக முடியாது. கிட்டத்தட்ட சுரேனெல்லாம் பார்த்து நான் பல மாதங்கள் ஆகிறது. ஸோ அதனால் மற்ற எங்கேயாவது ப்ரோக்ராம்ஸ் நம்ம போடுறதுன்னா தங்கச்சி ஸ்கூல் லீவ் தரமாட்டாங்க, அப்பாவுக்கு கடை லீவ் பண்ண மாட்டாங்க, சுரேதா பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் போடணும், சுரேன் அங்கே இருக்க மாட்டான், ஏன் நான் ஃப்ரீயாக இருக்க மாட்டேன். இப்போ எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு இது பண்ணுறதுனால ஒரே கன்ஃபியூஷனில் ஓடிடலாமா பஸ்ஸில் போகலாமா அப்படின்ட்டு. ஸோ எல்லாம் ஃபோன் பண்ணி தங்கச்சிக்கிட்ட விஷயத்த சொல்லிவிட்டு அங்கே கார் வச்சு ஒரு 2 பிளேஸ் போகணும். போகிறதா இருந்தால் எவ்வளோ ஆகுதுன்னு கெஸ் பண்ணிவிட்டு, இங்கேருந்து போனால் என்ன ஆகுதுன்னு கெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவை சொல்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் குழம்புங்க. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அது முடிஞ்சால் சொல்கிறேன், இல்லாட்டி இல்லை. ஓகே, அப்படி நில்ல வச்சுக்கோங்க. சரி வாங்க, ஜீவியோட சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? மருமகள் ஷூட்டிங் இல்லையானா இல்லை, மாதத்தில் 2 நாள் தான். ஸோ அதனால் ஷூட் நான் என்னோடய கடமையை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன் இந்த மாதத்துக்கு என்னோடய கெஸ்ஸிங்ஸ் படி. ஸோ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா, நேற்று 2 மணிக்கு 1:30 மணிக்கு டி நகர் போனவன். நைட்டு 7:30 8 o'clock தான் வீட்டுக்கு வந்து மலையில். ஸோ வாங்க என்ன சாதம்னு பார்த்துடலாம். களி கிண்டி வச்சேன். ஏன்னா களி மாவு வந்து இருக்குது, வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு களி மாவு இருக்குது. இதோ இது என்ன மாவு, இது நான் ஆட்டி வச்ச கஞ்சி மாவு. ஸோ களி மாவு அவன் கஞ்சி மாவு சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு களி மாவை தீர்த்தரலாமேன்னு களி கிண்டி வச்சேன். ஸோ அது எனக்கு ஒரு டம்ளர் கரைச்சிக்கிட்டேன், ஒரு குண்டா கரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம காக்காவுக்கு ரைஸ் வேணுமேனு காக்காவுக்கு எல்லாத்துக்கும் மனுஷங்களுக்கு ரைஸு, கொடும்புளி ரசம். தம்பி எங்கள் அம்மாவும் ரசத்தில் அடிச்சுக்க முடியாது. என்னோட கத்திரிக்காய் தொக்கு தெரியுதா, கொஞ்சம் கொஞ்சம் காலையிலையும் ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு என்னோட பொட்டேட்டோ ஃப்ரை. ஸோ ஊருக்கு போகிறதுங்கிறதுனாலே இதெல்லாம் பார்த்து, இதெல்லாம் இப்போ மறுபடியும் நான் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் நான் காலி பண்ணி எடுத்துன்னு போகணும். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல. இது பாருங்கள், தண்ணி ஊற்றி நாளைக்காக வச்சுருக்கு. ஸோ இதெல்லாம் வேறு தூக்கிட்டு ஓடணும். ஸோ இந்த ஊருக்கு போகிற ப்ராசஸ் இருக்குது, வர ப்ராசஸ் இருக்கே, அதை விட ஒரு பெரிய டார்ச்சர் வேறு எதுவும் இல்லை. எல்லாம் காலி பண்ணி பேக் பண்ணி ஓடணும், ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாம் காலி பண்ணி திருப்பி வரணும். அதனால் யோசிக்கிறேன். சரி, ஓகே, பாய் பாய்.